எல்லோருக்கும் வணக்கம். தன்வினை தன்னை சுடும். அதை இந்த கதை மூலம் அறியலாம். குருக்ஷேத்திர போர் முடிந்தது. அனைத்து கௌரவர்களும் இறந்துவிட்டார்கள். கௌரவர்களின் தந்தையான திருதராஷ்டிரன் பகவான் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, நான் குருடனாக இருந்தபோதும் விதுரர் சொல் கேட்டு தர்ம நியாயங்களுடன் ஆட்சி செய்தேன். அப்படி இருக்க ஒருவர் கூட மீதமில்லாமல் எனது நூறு பிள்ளைகளும் இறந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு பகவான் கிருஷ்ணர், இந்த கேள்விக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன். அதற்கு நீங்கள் பதில் சொன்னால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தருகிறேன் என்றார். அப்படி சொல்லிவிட்டு பகவான் கிருஷ்ணர் கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு மன்னன் நீதி தவறாது ஆட்சி செய்து வந்தான். மன்னரிடத்தில் வறியவன் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். அந்த சமையல்காரன் மிக சுவையாக சமைப்பது, மன்னரை கவனிப்பது என அவன் எடுத்துக்கொண்ட முயற்சிகளால் வெகு சீக்கிரமே தலைமை சமையல்காரனாக பொறுப்பேற்றான். அரசருக்கு வித்தியாசமான சுவையை செய்து கொடுத்து பரிசு பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அதனால் அரண்மனை குளத்தில் இருந்த அன்னத்தின் குஞ்சு ஒன்றினை பிடித்து ரகசியமாய் சமைத்து அரசருக்கு பரிமாறினான். தான் சாப்பிடுவது என்னதென்று தெரியாமல் அந்த சுவையில் மயங்கினார் மன்னர். அதை மிகவும் விரும்பி சாப்பிட்டதோடு அடிக்கடி சமைக்குமாறும் கட்டளையிட்டார். அதோடு அந்த சமையல்காரனுக்கு பெரிய பரிசும் கொடுத்தார். இந்த கதையை பகவான் கிருஷ்ணர் சொல்லி, திருதராஷ்டிரா, இப்போது சொல், அரசன் சமையல்காரன் இருவரில் அதிகம் தவறு இழைத்தவர் யார் என்று. பகவான் கிருஷ்ணரின் கேள்விக்கு திருதராஷ்டிரர் பதில் சொல்ல ஆரம்பித்தார். வசிஷ்ட மாமுனிவரின் சமையல்காரன் தான் அறியாமலேயே அசைவம் கலந்த உணவை அவருக்கு வைத்து விட்டான். அதை கண்டுபிடித்து விட்டார் வசிஷ்டர். அவனுக்கு சாபம் கொடுத்தார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே. சமையல்காரன் பரிசுகளுக்கு ஆசைப்பட்டிருக்கலாம். அவன் செய்த தவறு மிகவும் சிறியது. ஆனால் பல நாட்கள் அசைவம் உண்டும் அதை கண்டுபிடிக்காத அரசன்தான் மிகவும் தவறிழைத்தவன் என்று கூறினார் திருதராஷ்டிரன். அதை கேட்டதும் பகவான் கிருஷ்ணர் புன்னகை செய்தார். திருதராஷ்டிரா, நீ ஒரு அரசனாக இருந்தும் நியாயம் தவறாது மன்னன் செய்ததே தவறு என்று கூறுகிறாய். இந்த நீதிதான் பீஷ்மர், துரோணாச்சாரியார் போன்ற சான்றோர் சபையில் உன்னை அமர்த்தியது. நல்ல மனைவி, நூறு குழந்தைகள் என நல்வாழ்க்கையை கொடுத்தது.
ஆனால் நான் சொன்ன கதை உன்னை பற்றியதுதான். முந்திய பிறவியில் அந்த மன்னனாக நீயே இருந்தாய். நீயே உன் தவறால் நூறு அன்ன குஞ்சுகளை உணவாக சாப்பிட்டாய். அந்த அன்ன குஞ்சுகளின் தாயார் எத்தனை வேதனை அடைந்திருக்கும் என்பதை உன் நூறு பிள்ளைகளை இழந்து நீ அறிந்து கொண்டாய். ஆனால் தினம் தினம் பார்த்தும் உனக்கு சைவ அசைவ உணவுக்கிடையே வேறுபாடு தெரியவில்லை. அப்புறம் உன் கண் எதற்கு என்றுதான் நீ குருடனாக இந்த பிறவியில் பிறந்திருக்கிறாய். தெய்வத்தின் சந்நிதானத்தில் ஒருபோதும் நீதி தவறாது. அவரவர்கள் வினைக்கேற்பவே அவரவர்கள் வாழ்வு அமையும் என்று கூறினார் பகவான் கிருஷ்ணர். தன் வினை தன்னை சுடும் என்பதை உணர்ந்து விட்டார் திருதராஷ்டிரர். பிறகு வாயடைத்து நின்று கொண்டிருந்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாம் செய்த தவறுகளுக்கு நாமே அதை அனுபவிக்க வேண்டும். நல்லது செய்தால் நல்லது நடக்கும். அதைதான் தன்வினை தன்னை சுடும் என்பார்கள். நல்லது செய்தால் நல்லது நடக்கும், தீமை செய்தால் நமக்கு திரும்பி வரும். அதனால் நாம் தினம்தோறும் நல்லதே செய்து பகவானை மனதார வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.